வணக்கம் மக்களே, ஆர்சிபியோட மாஸ்டர் பிளான், KKR மற்றும் மும்பைக்கு வரக்கூடிய ஸ்டார் வீரர்கள், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு கடந்த ஆண்டு மெகா ஏலமும் சரி சீசனும் சரி சிறப்பாவே இருந்துச்சு. வெறும் 3 வீரர்களை மட்டும் மெகா ஏலத்துக்கு முன்னாடி தக்க வச்ச ஆர்சிபி அணி ஒட்டு மொத்தமா புதிய அணியை கட்டமைச்சு கோப்பையை வென்றிருந்தாங்க. அந்த வகையில கோப்பையை தக்க வச்சுக்க ஆர்சிபி நிச்சயமா அதே பலமான கட்டமைப்பை தொடர நினைப்பாங்க. ரஜத் படிதார், விராட் கோலி உள்ளிட்டோர் மட்டும் இல்லாம ஆன்டி பிளார், தினேஷ் கார்த்திக் இப்படின்னு ஆர்சிபி தரப்பு நிச்சயமா வெற்றி பெற்ற அணியை தொடர நினைப்பாங்க. இருந்தாலும் லியான் லிவிங்ஸ்டன், இங்கிடி போன்ற சில வீரர்களை மட்டும் விடுவிச்சுட்டு இன்னும் பலமான வீரர்களை அணிக்குள்ள கொண்டு வர நினைப்பாங்க ஆர்சிபி. பேக்கப் வீரர்களை இன்னும் பலப்படுத்த சில வீரர்களை விடுவிக்க வேண்டிய கட்டாயமும் இருக்குது ஆர்சிபிக்கு. இந்த நிலையில வர IPL 2027 mini ஏலத்துல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி சில வீரர்களை வாங்க நினைக்கிறாங்க. அதுல முதலிடத்துல இருக்காரு கஸ் அட்கின்சன். ஜாஸ் ஹெசல்வுட்ட ஆர்சிபி அதிகம் நம்பி இருக்காங்க. அவருக்கு சரியான மாற்று வீரரை எடுக்கிறது ரொம்பவே அவசியம். அதனால கஸ் அட்கின்சன் போன்ற ஒரு வீரரை எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ற முடிவுல ஆர்சிபி இருக்காங்க. இங்கிடிய கூட மினி ஏலத்துல விடுவிக்கலாம் அப்படின்ற முடிவுலையும் ஆர்சிபி இருக்காங்க. அடுத்ததா சஃப்ராஸ் கான். தேவ்தத் படிக்கல் கடந்த சீசன்ல சிறப்பா விளையாடி இருந்தாரு. அவரு காயம் அடைஞ்சது அந்த இடத்துல களமிறங்கிய அனுபவ வீரர்கள் யாரும் அணியில சிறப்பா செயல்படல அப்படின்னே சொல்லலாம். மயங்க் அகர்வால ஆர்சிபி வெளியில இருந்து மாற்று வீரரா எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா அந்த இடத்துல சஃப்ராஸ் கானுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். அடுத்ததா பென் ட்ருவாஷஸ். ஆஸ்திரேலிய வீரரான இவரு சரியான ஆல்ரவுண்டர் வீரரும் கூட. ஹெசல்வுட்க்கு இவரும் நல்ல பேக்கப் வீரரா இருப்பாரு. ஒருவேளை அடுத்த சீசன்ல யாஷ் தயால் விளையாடுறது இல்ல அப்படின்ற ஒரு கேள்விக்குறியான நிலை வரும்போது இவர் அணியில இருக்கிறது அணிக்கு ரொம்பவே கை கொடுக்கும். அடுத்ததா சோனி யாதவ். தமிழ்நாடு அணிக்காக விளையாடி வரக்கூடிய இவரு உள்நாட்டு தொடர்கள்ல சிறப்பான ஆல்ரவுண்டரா வலம் வந்துட்டு இருக்காரு. ஆர்சிபி அணி கடந்த முறை மனோஜ் பாண்டே அப்படின்றவரை சில போட்டிகள்ல களமிறக்கி சொதப்பிட்டாங்க. அதனால அவருக்கு பதிலாக கூட சோனு யாதவை களமிறக்கலாம். அடுத்ததா யசஸ்வி jaiswal. ஆர்சிபி அணியில ஓபனிங் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. இருந்தாலும் ஆர்ஆர் அணி ஜெய்ஸ்வால மினி ஏலத்துல விடுவிப்பாங்க அப்படின்ற பட்சத்துல ஆர்சிபி ஜெய்ஸ்வால கண்டிப்பா வாங்குவாங்க அப்படின்னு IPL வட்டாரங்கள் தெரிவிக்குது. அடுத்ததா ஸ்டாயினிஸ வாங்க மும்பை அணி ஆர்வம் காட்டி வராங்க. மும்பை அணி கடந்த சீசன்ல சிறப்பா செயல்பட்டு குவாலிஃபயர் 1 வரைக்கும் போனாங்க. அங்க பஞ்சாப் அணி கிட்ட தோல்வியை தழுவி பஞ்சாப ஃபைனலுக்கு அனுப்பி வச்சாங்க. அடுத்த சீசன்ல எப்படியாச்சும் கோப்பையை வென்றே தீர வேண்டும் அப்படின்ற குறிக்கோளோட இருக்காங்க. அதுக்காக சிறந்த பிளேயர்களை வாங்குறதுக்கு அந்த அணி முடிவெடுத்திருக்காங்க.
அதுலதான் அவங்க ஸ்டாயினிஸ வாங்க போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருக்கு. அடுத்ததா KKR அணி இசான் கிசானை வாங்க ஆர்வம் காட்டி வராங்க. KKR அணியில ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் இல்ல அப்படின்றதுனால இசான் கிசானை வாங்க முயற்சி பண்றாங்களா அந்த அணி. அதே மாதிரி KKR கிட்ட இருந்து ரசல RCB அணி கேக்குறாங்களா. அதுக்கு பதிலா இன்னொரு வெஸ்ட் இண்டீஸ் வீரரான ரமாரியோ ஷெப்பர்ட தரதா RCB அணி சொல்லிருக்காங்களா. KKR என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்றத நாம பொறுத்திருந்தா பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.